நண்பர்கள் அனைவருக்கும் இனிய நண்பகல் வணக்கம். மிக முக்கியமான ஒரு செய்தி. தமிழக அரசின் மேல்முறையீட்டு மனு தள்ளுபடி, முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் நியமன விவகாரம். இது என்னன்னு கேட்டிங்கன்னா நண்பர்களே, கடந்த ஆண்டு 2144 பணியிடங்களுக்கான அறிவிப்பு வெளிவந்து அதற்கு உண்டான தேர்வு நடத்தி ரிசல்ட் இட்டு அப்பாயின்மெண்ட்டு கொடுத்துட்டாங்க. சரிங்களா? இந்த அப்பாயின்மெண்ட் கொடுத்ததில் சின்ன ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இடஒதுக்கீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனை தான். இந்த இடஒதுக்கீட்டில் கிட்டத்தட்ட 2144 பணியிடங்களில் குறிப்பாக வேதியியல் பட்டதாரி ஆசிரியர் நியமன விவகாரம் தான் பெருசாக இருந்திருக்கு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேதியியல் பட்டதாரி ஆசிரியர் பணியிடம் கிட்டத்தட்ட 350க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் நிரப்ப அறிவிப்பு வெளிவந்திருக்கு. இந்த வேதியியல் பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களில் 34 பணியிடங்கள் வந்து தேர்வானவங்க தாங்கள் வந்து அதிக மதிப்பெண் பெற்றோம், எங்களை பொது பிரிவில் சேர்க்காம இடஒதுக்கீட்டு பிரிவில் எங்கள் சமூக பிரிவில் சேர்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லியும், பட்டியல் இனத்தவரோட 5 பணியிடங்கள் பொது பிரிவில் சேர்க்காம அதிகபட்ச மதிப்பெண் இருந்தும் இடஒதுக்கீட்டு பிரிவில் எங்கள் சமூக பிரிவில் சேர்த்துருக்குறாங்க. ஆக டிஆர்பி வந்து இடஒதுக்கீடை முறையாக ஃபாலோ பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துருக்கிறாங்க. உயர்நீதிமன்றமும் தேர்வர்கள் சொல்வது தான் சரி, இடஒதுக்கீடு முறையாக ஃபாலோ பண்ணல அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் ஏற்கனவே தீர்ப்பு வழங்கியிருக்கு. இந்த தீர்ப்பை எதிர்த்து தான் தமிழக அரசு டிஆர்பி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துருக்கிறாங்க. இந்த வழக்கை தான் இடஒதுக்கீடு முறையாக ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு மனுவை தள்ளுபடி பண்ணியிருக்கு உச்சநீதிமன்றம். சரிங்களா? நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், நல்ல விஷயங்களை தயவு செஞ்சு ஷேர் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? நன்றி.